கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் இன்னும் மேலாக மதிக்கக்கூடிய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபோயின்கள் மீதும், தபோ தாபோயின்கள் மீதும், இந்த சத்திய மார்க்கத்தை தூய வடிவில் கொண்டு வந்து சேர்த்த இமாம்கள் மீதும், இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து முஸ்லீம்களின் மீதும், இந்த ஜும்மா தினத்தில் குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் ஏகனாகிய அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும் என்று கூறியவனாக எனது ஜும்மாரை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் தான் செய்யக்கூடிய பல செயல்களுக்கு அதற்குண்டான கூலியை எதிர்பார்த்துத்தான் ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே செயல்படுகிறான். அந்த கிடைக்கக்கூடிய கூலி என்பது சில நேரங்களிலே குறைவான பணியாக இருக்கலாம், அதற்கு நிறைவான கூலி கிடைக்கும். சில நேரங்களிலே அதிகமான பலுவாக இருக்கலாம், அதற்கு குறைவான கூலி கிடைக்கும். இப்படி மாறி மாறி உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு இந்த மார்க்கத்தை சரியான முறையில் பின்பற்ற வேண்டும் என்கிற எண்ணத்திலே பயணம் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய மார்க்க ரீதியான பல செயல்களுக்கும் கூட கூலியை எதிர்பார்த்து தான் செய்கிறார்கள். உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள் தான் செய்யக்கூடிய எண்ணற்ற செயல்கள், ஒரு தொழில் வேலையாகட்டும், படிக்கக்கூடிய மாணவர்களாகட்டும், விளையாடக்கூடிய வீரர்களாகட்டும், இப்படி எந்த வகையில் பார்த்தாலும் அவன் செய்யக்கூடிய செயலுக்கு ஏதோ ஒரு வகையில் எனக்கு கூலி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறான். அதே போல இந்த மார்க்கத்திலே பயணம் செய்யக்கூடியவர்கள் அவர்கள் இது நன்மை என்று செய்யும் பொழுது அவர்களும் கூலி எதிர்பார்க்கிறார்கள். ஒரு காரியத்தை செய்கிறோம் என்றால் சும்மா செய்யலை, ஒரு தர்மமாக செய்கிறோம் என்றால் அதற்கு கூலி எதிர்பார்க்கிறான். அல்லாஹ் எனக்கு என்ன கொடுப்பான், நான் செய்யக்கூடிய இந்த தர்மத்திற்கு அல்லாஹ் எனக்கு என்ன கூலி கொடுப்பான், அல்லது நான் வீட்டை விட்டு விட்டு பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகிறேன், இதற்கு என்ன அல்லாஹ் கூலி கொடுப்பான். இப்படி செய்யக்கூடிய ஒவ்வொரு மார்க்க ரீதியான செயல்களுக்கும் கூட மனிதன் கூலி எதிர்பார்க்கிறான். அது தவறும் கிடையாது. அல்லாஹ் தாலாவும் சொல்கிறான், நீங்கள் எண்ணற்ற நன்மையான செயல்கள் செய்து விட்டாலும் அது அணு அணுவாக பார்த்து விட்டு நான் கூலி கொடுப்பேன் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த கூலியை நாம் எதிர்பார்த்து தான் செய்கிறோம்.
இப்போ ரம்லானுடைய மாதம் கடந்து விட்டது. ரம்லானுடைய மாதத்தில் அதிகமான அமல்கள் செய்திருக்கிறோம், அதிகமான தான தர்மங்கள் செய்திருக்கிறோம், எண்ணற்ற அமல்கள் இந்த மாதத்திலே நாம் செய்தோம். ஏன் செய்தோம் என்று காரணத்தை நம்மளை நாமே கேட்டுக்கொண்டாலும் அதற்குண்டான விடையாக பதிலாக என்ன வரும்னா, அந்த மாதத்திலே நான் இந்த அமல்களை செய்தால் எனக்கு எண்ணற்ற கூலி எனக்கு கிடைக்கும், அல்லாஹ் வந்து மற்ற நேரங்களில் தராத அந்த கூலியை இந்த மாதத்திலே எனக்கு அதிகமாக கொடுப்பான்னு சொல்லி அந்த மாதம் முழுவதுமாக நாம் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் கூலியை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுங்கிற ஆசையில் பலவிதமான நன்மைகள் நாம் செய்து அந்த கூலி எதிர்பார்த்தவராக செயல்படுகிறோம். உலகத்தில் வாழும் காலகட்டத்திலும் கூட நம்முடைய சுபாவம் எப்படின்னா, ஒரு ஒரு வேலை செய்கிறோம், செய்யக்கூடிய அந்த வேலைக்கு அதிகமான வருமானம் நமக்கு கிடைக்கும்னா அந்த வேலையை விட மாட்டோம், செய்வோம், செய்யணும், தப்பு கிடையாது. அதிகமான வருமானம் வருமானம் வருதுன்னா அந்த வேலையை செய்யணும், தப்பு கிடையாது. அதே மாதிரி சில வேலைகள் செய்கிறோம், அந்த வேலைகள் செய்யும் பொழுது அதுக்கு வருமானம் குறைவுன்னா மனிதனுடைய சுபாவம் என்னென்னா, இந்த வேலை செய்து இந்த வருமானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமா, இந்த ஒரு உழைப்புக்கு இந்த ஊதியம் எனக்கு போதுமா, அவசியம் இல்லைங்கிற முடிவுக்கு மனிதன் வருகிறான். ஆனால் உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு அந்த முடிவுக்கு வந்து விடலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த வரக்கூடிய வருமானம் எனக்கு அவசியம் இல்லைங்கிற முடிவுக்கு வந்து விடலாம். ஆனால் மார்க்கம் என்று வந்துவிட்டால் நாம் குறிப்பிட்ட மாதத்தில் மட்டும் நான் நன்மை எடுத்து எடுத்துக்கொள்வேன், குறிப்பிட்ட மாதத்தில் மட்டும் நான் சரியாக இருப்பேன், குறிப்பிட்ட மாதத்தில் மட்டும் நான் அதிகமான தான தர்மம் செய்வேன், தொழு என்று சொல்லிவிட்டு அடுத்து வரக்கூடிய மாதங்களில் நான் அலட்சியமாக எப்படி உலகத்தில் வந்து இவ்வளோ பெரிய உழைப்பு நான் செய்துவிட்டு குறைவான கூலியை பெற்ற பெற்றுக்கொள்ள வேண்டுமா என்று தவிர்க்கிறோமோ அந்த மாதிரி இந்த மார்க்கத்திலே நாம் தவிர்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், அல் மாலு வல் பனூனு ஜீனத்துல் ஹயாத்தத் துனியா வல் பாஹியத்து சாலியத்து ஹைருன் இந்த ரப்பிக்க சவாபுன் ஹைருன் அமலா. இந்த உலகம் என்பது எப்படிப்பட்டதென்றால் செல்வமும் பிள்ளைகளும் இவ்வுலக வாழ்க்கையின் கவர்ச்சியாகும். இந்த உலகம் என்பது எப்படிப்பட்டதுன்னா, இந்த செல்வம் இருக்கிறதே இதுவும் பிள்ளைகளும் இது கவர்ச்சி. மனிதன் எப்படி நேசிக்கிறான்? செல்வம்னா வேணும், எல்லாருக்கும் வேணும், ஆனால் அபரிவிதமாக வேணும் என்று நேசிக்கிறான். அதே போல தன்னுடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு நேசிக்கிறான்? தன்னுடைய பிள்ளைக்கு ஒன்றுமே ஆயிடக்கூடாது, தன்னுடைய பிள்ளைக்கு ஒரு வலி வந்துடக்கூடாது, தன் பிள்ளைக்கு ஒரு நோய் வந்துடக்கூடாது. அப்போ இது எல்லாமே அல்லாஹ் தஆலா கவர்ச்சி என்று சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு சொல்கிறான், வல் பாஹியது சாலியது ஹைருன் இந்த ரப்பிக்க சவாபுன் ஹைருன் அமலா. நிலையான நல்லறங்களே உமது இறைவனும் கூலியில் சிறந்தது.
எது நீங்கள் நிலையாக அமல்கள் செய்து கொண்டிருக்கிறீங்களோ அதுதான் உங்கள் இறைவனத்தில் மிகவும் சிறந்தது. அதே போல் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், எதிர்பார்க்கப்படுவதும் சிறந்தது. அல்லாஹ் எதிர்பார்க்கிறானா, நீங்கள் என்ன செய்ய போறீங்க? ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, அந்த மாதம் வேக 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 வேகமாக நம்முடைய அமல்களையும் செய்துட்டோம், அடுத்து நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிறானா. ஒரு மாத காலம் சோதனையாக விட்டேன், ஒரு மாத காலம் பயிற்சிக்குரிய மாதமாக விட்டேன், அதற்கு வரக்கூடிய அடுத்த நாட்களில் நீ என்ன செய்ய போறேன்னு சொல்லி அல்லாஹ் தாலா எதிர்பார்க்கிறான். அப்போ இந்த உலக வாழ்க்கை என்பது இந்த பிள்ளைகளும் செல்வமும் எல்லாமே கவர்ச்சிக்குரியது. எது சிறந்தது, எது சிறந்த கூலி என்று சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல அறங்கள் இருக்கிறதே அதுதான் சிறந்தது, அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன் என்று அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறை சூர அல் கஹப்ல சொல்லி காட்டுகிறான். அதே போல் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், இது யார் செய்வார்கள்? ஒரு மாதம் முடிந்து விட்டது, அந்த மாதம் ஃபுல்லாக பயம், அந்த மாதம் ஃபுல்லாக அச்சம், இப்படி இருந்தவர்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் திசை மாறி பாதை மாறி அல்லது கவனமற்று அல்லது அலட்சியமாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான், ஒலா அஜருல் ஆஹிரதி ஹைருல் லசீன ஆமனு உகானு எத்தகுன், நம்பிக்கை கொண்டு இறைவன் அஞ்சுவோருக்கு மறுமையின் கூலியே சிறந்தது. அந்த கூலி எதிர்பார்க்கிறாங்களே அவர்கள் எந்த கூலி எதிர்பார்க்கிறாங்கன்னா அல்லாஹ்வுக்கு பயந்து அஞ்சி அல்லாஹ்வுக்கு நடுங்கி அவர்கள் பயணம் செய்யும் பொழுது அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், மறுமையின் கூலி தான் எனக்கு முக்கியம், இந்த ஒரு மாத காலம் மட்டும் நான் கூலியை ஏற்றுக்கொண்டு பெற்றுக்கொண்டு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அலட்சியமாக உலகத்தில் அந்த சிறிய நிறைய வேலை செய்து சிறிய வருமானத்தை தவிர்க்கிறோமோ அந்த மாதிரி அடுத்து வரக்கூடிய நாட்களும் தவிர்க்க மாட்டேன், அடுத்து வரக்கூடிய மாதங்களும் தவிர்க்க மாட்டேன். எனக்கு சிறந்ததுன்னா அல்லாஹ் அஞ்சி இருக்கிறேன், அல்லாஹ் பயந்திருக்கிறேன். நான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் அடுத்து வரக்கூடிய மாதங்கள்லையும் நான் அல்லாவிற்காக செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அல்லாவிற்காக அஞ்சி செய்கிறேன். இது மறுமைக்காக வேண்டி இதுதான் சிறந்தது என்று யார் முடிவெடுப்பார்கள்? அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய பயம் இருக்கக்கூடியவர்கள் இந்த முடிவுக்கு வருவார்கள். என்ன, எப்பவுமே எனக்கு இபாதத்து தான், எப்பவுமே எனக்கு மார்க்கம் தான், குறிப்பிட்ட மாதங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா மாதத்திலும் நான் மார்க்கத்தோடு பின்னி பிணைந்திருப்பேன், இந்த மார்க்கத்தோடு ஒட்டி கொண்டிருப்பேன். எப்படி அந்த ஒரு மாத காலம் பின்னி பிணைந்திருந்தோனோ அந்த மாதிரி ஒவ்வொரு மாத காலமும் அந்த மாதத்தில் எடுத்த பயிற்சியை எப்படி எடுத்தனோ அதே மாதிரி இருப்பேன்னு சொல்லி அல்லாவுக்கு பயந்தவர்களாக அல்லாவுக்கு அஞ்சியவர்களாக மறுமையின் கூலிதான் எனக்கு முக்கியம் என்று அவர்கள் இருப்பார்கள். யார்? அல்லாவுக்கு பயப்படக்கூடியவர்கள். அல்லாவுடைய அந்த பயம், அந்த நடுக்கம், அந்த நச்சம் வரணும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் மனிதன் என்பவன் எப்படிப்பட்டவன்? அல்லாஹ் தாலா கடந்துவிட்ட சமுதாயங்களை உதாரணம் காட்டி சொல்லி காட்டுகிறான். மனிதன் வாழக்கூடியவனுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்கிறான்? உலகத்தை பார்க்கிறான். உலகத்தை பார்த்துவிட்டு தான் எது மறுமைதான் முக்கியம், மறுமைதான் நிரந்தரம் என்று அவன் நம்பியிருக்கிறானோ அதை மறந்தவனாக தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டுகிறான்.
ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவர்களும் அவருடைய நோக்கம் என்ன? மறுமைதான் முக்கியம், மறுமைதான் நிரந்தரம். இப்படி பயணம் செய்யக்கூடியவர்களும் கூட சில நேரங்களில் தடுமாறி திசை மாறி பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள், சூழல்கள் வரலாம். அப்படி கடந்துவிட்ட சமுதாயங்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டும் சொல்கிறான், ஃபஹ்ரஜ் அலா ஹௌமிஹி ஃபி ஜீனத்திஹி ஹாலல் லஸீனா யுரிதுன அல் ஹயாத்தத் துனியா யா லைத்தலனா மிஸ்லமா யூதி ஹாரூன். ஹாரூனை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். ஹாரூன் வாழ்ந்த காலகட்டத்தில் அவன் கொடியவன். அன்றைக்கு வாழ்ந்த காலகட்டத்தில் சில நல்லவர்களும் இருந்தார்கள், சிறந்தவர்களும் இருந்தார்கள். அப்படி ஹாரூனுடைய வாழ்க்கையை பார்த்து ஃபஹ்ரஜ் அலா ஹௌமிஹி ஃபி ஜீனத்திஹி ஹாலல் லஸீனா யுரிதுன ஹயாத்தத் துனியா, அந்த ஹாரூனுடைய வாழ்க்கை, ஹாரூனை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஹாரூன் என்பவன் மிகப்பெரிய சொத்துக்கு, மிகப்பெரிய அந்த இருக்கக்கூடிய அல்லாஹ் தஆலா கொடுத்த பொக்கிஷங்கள் இருக்கிறது, மிகப்பெரிய பொக்கிஷங்களுக்கு சொந்தக்காரன். மிகப்பெரிய அந்த தங்கங்களையும் வெள்ளிகளையும் பூட்டி வைத்திருப்பான் சில அறைகளில். அந்த பூட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த சாவிகளே மிகப்பெரிய ஒரு கூட்டம் சுமந்து கொண்டு செல்லுமா. அவனுடைய ஹசானா இருக்கிறது, அது சுமந்து செல்வதல்ல. அவன் ஹசானாவை பூட்டி வைத்திருக்கக்கூடிய சாவிகளை ஒரு மிகப்பெரிய கூட்டம் சுமந்து செல்லுமா. சாவிகளை, அவனுடைய அந்த ஹசானாக்களை அல்ல, சாவிகளை சுமந்து கொண்டு செல்லுமாம். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரன் ஹாரூன். அப்படி வாழ்ந்த அந்த ஹாரூனை அந்த மக்கள், அன்றைக்கு வாழ்ந்த சில மக்கள் பார்த்து விட்டு சொல்கிறார்களாம், யாழை தலனா மிஸ்லமா யூத்திய ஹாரூன் இன்னஹு லது அதுவும் அசீம். வாழ்ந்தால் இந்த மாதிரி வாழ்க்கை வாழணும். எப்படிப்பட்ட வாழ்க்கை? ஹாரூன் இருக்கிறானே அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும். என்ன ஒரு வாழ்க்கை ஹாரூனுடைய வாழ்க்கை! எவ்வளோ கொடுத்துருக்கிற அல்லாஹ் அவனுக்கு. அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த அந்த செல்வம் என்பது அவனுடைய சாவிகளே மிகப்பெரிய ஒரு கூட்டம் சுமந்து கொண்டு செல்கிறார்களாம். மூட்டை மூட்டையாக சாவிகள் சுமந்து கொண்டு செல்கிறார்களாம். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இருக்கிறானே, அந்த வாழ்க்கை பார்த்து விட்டு மக்கள் விரும்புகிறாங்க. இது அல்லாஹ் வந்து கடந்து விட்ட சமுதாயத்துடைய ஒரு பாடமாக சொன்னாலும் நமக்கு படிப்பினை இதிலே இருக்கிறது. ஏன் நம்ம அந்த குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமே, சில மாதங்கள் மட்டுமே அல்லாஹ்வுடைய அந்த அச்சம், அந்த பயம் அதிகமாக இருந்து உலகத்தில் நமக்கு என்னென்ன தேவை இருக்கோ அந்த தேவைகள் தாண்டி நமக்கு அவசியம் இல்லை, இதோடு நான் இருந்துக்கிறேன், இந்த மார்க்கத்தோட பயணம் செய்கிறேன்னு சொல்லி முடிவெடுத்து விட்டு அடுத்து வரக்கூடிய நாட்களில் அதை மறந்து விட்டு வாழ்கிறோமே, அதற்கு இது பாடமாக அமைந்திருக்கிறது. அப்போது அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் சொல்கிறார்களாம், இந்த ஹாரூனுடைய வாழ்க்கை பார்த்து ஆசைப்பட்டார்களே, அந்த மக்களை பார்த்து அன்றைக்கு வாழ்ந்த சில அறிஞர்கள், அறிவாளிகள், மார்க்கத்தை பற்றி பிடித்து கொண்டவர்கள் அவர்கள் சொல்கிறார்களாம், யார் ஆசைப்படுகிறார்களோ அவர்களை பார்த்து உங்களுக்கு கேடுதான், நீங்கள் அல்லாஹ்வை நம்பியிருக்கிறீர்கள், அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு நல்லறம் செய்வோருக்கு அல்லாஹ்வின் கூலிதான் சிறந்தது. இந்த உலகத்தை நீங்கள் நேசிக்காதீங்க, இந்த உலகத்தை ஆசைப்படாதீங்க. உலகம் தேவைதான், உலக வாழ்க்கை அவசியம்தான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க இதில் நீங்கள் கவனம் செலுத்தி பயணம் செய்துவிட வேண்டாம், இது உங்களுக்கு கேடாக அமைந்துவிடும் என்று சொல்லிவிட்டு அந்த மக்கள் அவர்களுக்கு சொல்கிறார்களாம், அல்லாஹ்விடத்தில் சிறந்தது பொறுமை, பொறுமையாளர்கள் தவிர மற்றவர்கள் அது வழங்கப்படாது. யார் பொறுமையாக இருக்கிறாங்களோ, யார் பொறுமை இழக்காமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அல்லாஹ்விடத்தில் கிடைக்க கூலி என்பது மிகச்சிறந்தது. அப்போ இது எல்லாம் கண்ணுக்கு தெரியும். இதெல்லாம் பார்க்கும் பொழுது அது ஜீனத், அது அலங்காரம், இதெல்லாம் மனிதன் ஆசைப்படக்கூடியவன் இருக்கிறான். அந்த ஆசைகள் வரும் பொழுதுதான் எனக்கு என்ன தேவை இருக்கோ, அல்லாஹ் எனக்கு என்ன கொடுக்குறானோ, அல்லாஹ் எனக்கு என்ன விதியாக்கி இருக்கிறானோ அதை வைத்துக்கொண்டு நாம் பயணம் செய்ய வேண்டும். அதை தாண்டி முழுக்க முழுக்க இதிலேயே நாம் பயணம் செய்து போயிடக்கூடாது, உலகத்தின் பக்கம் சாய்ந்து விடக்கூடாதுன்னு சொல்லி மனிதன் இருக்க வேண்டும் என்று அன்றைக்கு வாழ்ந்த சில நல்லவர்கள், அந்த சமுதாயத்தை வாழ்ந்த சில சிலர் யாரெல்லாம் அந்த நேசித்தார்களோ, ஹாரூனை போல் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அவர்களுக்கு அன்றைக்கு வாழ்ந்த சில நல்லவர்களே அறிவுரையாக சொல்கிறாங்க, இது நல்லது கிடையாது, இது உங்களுக்கு அழிவில கொண்டு போய் சேர்த்து விடும், நீங்கள் அல்லாஹ்வை நீங்கள் மறந்து விடுவீர்கள், இது நல்லது இல்லை என்று அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் சொல்கிறாங்க. இது நமக்கு படிப்பினையாக பாடமாக இருக்கிறது. உலகம் நமக்கு தேவை, உலகத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு தேவை, அது இல்லாமல் வாழ முடியாது, அது இல்லாமல் வாழ்க்கை ஓட்ட முடியாது. இருந்தாலும் நாம் அல்லாஹ்வை மறந்தவர்களாக அல்லாஹ்வுடைய அந்த கடமைகள் எதெல்லாம் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் விட்டு விட்டு நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் அந்த சமுதாயத்துக்கு போயிடணும். என்ன நடந்ததுன்னு சொல்லி நான் பார்க்கணும். நல்லவர்கள் இன்றைக்கு வாழ்ம்போது சொல்கிறாங்க, இது உங்களுக்கு கேட்டில் போய் முடிஞ்சிடும், கேடாக அமைந்து விடும், நீங்கள் அல்லாஹ்வை மறந்தவர்களாக இங்கே ஆகிவிடாதுன்னு சொல்லி அவர்கள் அறிவுரை சொல்கிறாங்கன்னா அது பாடமாக அல்லாஹ் தாலா திருமறை வைத்திருக்கிறான். பொறுமை ரொம்ப முக்கியம். இந்த மாதிரியான நேரங்களில் இப்படியான உலகத்தில் பார்க்கக்கூடிய அந்த அலங்காரங்கள்லாம் அவசியம் பார்க்கும் பொழுது அவன் இப்படி இருக்கிறான், இவன் இப்படி இருக்கிறான், இந்த மாதிரி வாழணும் அப்படி வாழணும்னு சொல்லி எல்லாம் நினைப்புகள் வரும் பொழுது பொறுமை ரொம்ப முக்கியம். அல்லாஹ் தாலா பொறுமையாக இருக்க சொல்கிறான். வஸ்பிர் இன்னல்லாஹ லா யுதியூ அஜ்ரல் முஹ்சினின். நீங்கள் அந்த நேரத்திலே பொறுமை கடைப்பிடிங்க, அல்லாஹ்வுடைய நினைப்பு உங்களுக்கு வர வேண்டும், அல்லாஹ்வை நீங்கள் நினையுங்கள் என்று சொன்னால் நன்மை செய்யக்கூடியவரின் கூலி அல்லாஹ் வீணாக்க மாட்டான். நீங்கள் நன்மை செய்கிறீர்கள், என்ன நன்மை? மார்க்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு செயல் செய்தாலும் நன்மைதான். நீங்கள் செய்யக்கூடிய உங்களுக்கு நீங்களே செய்யக்கூடிய நன்மைதான். ஒரு தொழுகை கடமைதான், அது நமக்கு நாமே செய்து கேட்டாலும் நன்மை நமக்கு நாமே செய்து கொள்கிறோம். நாம கடமை அல்லாத செய்யக்கூடிய செயல்களுக்கு வேற கூலி, நமக்கு நாமே செய்யக்கூடிய நன்மை என்னன்னா, அல்லாஹ் தாலா நமக்கு விதியாக்கிய கடமையாக்கிய தொழுகை இருக்கட்டும், இன்னும் பல செயல்கள் அது நாம் செய்து கொண்டாலும் அது நமக்கு நாமே செய்யக்கூடிய நன்மைகள், அதற்கு அல்லாஹ் கூலி தரதானே போகிறான். அப்போ இது போன்ற நிலைகளில் பொறுமை ரொம்ப முக்கியம். அந்த பொறுமை நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்யக்கூடிய நன்மைக்கு அந்த கூலி அல்லாஹ் தாலா வீணாக்க மாட்டான் என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். ஆனால் மனிதன் எப்படிப்பட்ட நிலையில் பயணம் செய்கிறான் என்று அடுத்து அல்லாஹ் திரும்ப சொல்லி காட்டுறான். மனிதன் பல் துக்சிருல் ஹயாத்த துனியா, நீங்கள் இவ்வுலக வாழ்க்கையை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். இது ஒரு பாடமாக நான் சொல்கிறேன், ஒரு படிப்பினையாக ஆக்கியிருக்கிறேன். நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜீனத்துகளை அலங்காரங்களை பார்த்துவிட்டு நீங்கள் மயங்கி விட வேண்டாம் என்று உங்களுக்கு பாடமாக ஒரு படிப்பினையாக ஆக்கியிருக்கிறேன் பல சமுதாயங்களாக. ஆனால் நீங்கள் உலகத்தில் வாழும் பொழுது பல் துக்சிருனல் ஹயாத்த துனியா, இருந்தாலும் இதை அறிந்து கொண்டும் இதை தெரிந்து கொண்டும் நீங்கள் மறுமையை விட்டுவிட்டு உலகத்தை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். வல் ஆஹிரது ஹைரும் அபுஹா, ஆனால் நீங்கள் கவனத்தில் வையுங்கள், நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள், மறுமையே சிறந்தது, அதுவே நிலையானது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எவ்வளவோ விஷயங்கள் மறுமைதான் நிரந்தரம் என்று சொல்லி இந்த உலகம் அழியக்கூடியது, உலகத்தில் இருக்கக்கூடிய அலங்காரங்கள் அழியக்கூடியது, நீங்கள் சேமித்து வைத்தது அழியக்கூடியது, இது எல்லாமே உங்களுக்கு பல படிப்பினையாக பாடங்களாக ஆக்கிவிட்டும் கூட நீங்கள் தேர்வு செய்வது எது தேர்வு செய்றீங்க? பல் துக்சிரூனல் ஹயாத்த துனியா, இந்த துனியாவை இந்த உலகத்தை நீங்கள் தேர்வு செய்கிறீங்க. இந்த உலகத்திலேயே வாழக்கூடிய வாழ்க்கை மாதிரி, இங்கேயே ஐநூறு வருஷம் வாழ்கிற மாதிரி, இங்கேயே ஆயிரம் வருஷம் வாழ்கிற மாதிரி இந்த உலகத்தை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். எங்கே நாம் தேர்வு செய்கிறோம் உலகத்தை? உலகத்தை தேர்வு செய்கிறோம்னா யார்கிட்ட போய் நாம் கேட்டாலும் எனக்கு மறுமை தான் முக்கியம் வாயளவு சொல்லிடுவோம். உலகத்தை தேர்வு செய்வதுன்னா என்ன? கடமையான தொழுகை எனக்கு இருக்கிறது, அந்த தொழுகை தொழுவணும், அந்த நேரத்தில் பார்த்து எனக்கு வியாபாரம் வருகிறது. அப்போ நீங்கள் மறுமைக்குண்டான அந்த தொழுகை தேர்வு செய்கிறீர்களா அல்லது உலகத்திற்காக அந்த வியாபாரத்தை தேர்வு செய்கிறீர்களா? உலகமா மறுமையா என்று வரும் பொழுது அந்த நேரத்தில் வியாபாரம் போடும் பொழுது அந்த நேரத்தில் நாம் அந்த தொழுகை மறந்தவர்களாக அந்த வியாபாரத்தை தேர்வு செய்கிறோம்னா இதுதான் உலகத்தை தேர்வு செய்வது. யார்கிட்ட போய் கேட்டாலும் எனக்கு மறுமை தான் முக்கியம்னு சொல்லுவாங்க, மறுமை வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க, அதுதான் நிரந்தரம் நிலையான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில நடைமுறை எப்படி இருக்கும்னா, எது எல்லாம் கடமை என்று வருகிறதோ அந்த கடமைகள் வரும் பொழுது அந்த நேரத்தில் உலகத்தை தேர்வு செய்வோம். நம்முடைய தொழுகை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், மற்றதெல்லாமே அடுத்தடுத்த விஷயங்கள். ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது, அவசியமானது. நம்முடைய தொழுகை என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மனிதர்களையும் ஜின்களையும் நான் படைச்சதே நீங்கள் என்னை வணங்க வேண்டும், அதற்காக தான் படைச்சேன்னு சொல்கிறான். ரம்லான்ல நம்முடைய தொழுகை எப்படி இருந்தது, ரம்லான் முடிந்தது இன்னைக்கு எப்படி இருக்கிறது தொழுகை? அப்போ இந்த தொழுகையுடைய விஷயத்தில் நம்ம செய்யக்கூடிய அந்த பணி வரும் பொழுது நாம் உலகத்தை நாம் தேர்வு செய்கிறோமா அல்லது மறுமை தேர்வு செய்கிறோமா?
திருமறை குர்ஆன் நிறைய பேருக்கு படிக்க தெரியும், நமக்கு அரபியில் ஓத தெரியும், அல்லது சிலருக்கு அரபியில் படிக்க தெரியலன்னா தமிழில் படிக்க தெரியும். எப்படி தெரியும்? பல்வேறு விதமான செய்திகள். ஒரு ஃபோனை எடுத்தோம்னா வரக்கூடிய நூறு செய்திகளை ஒரு நாள் படிக்கிறோம். என்னென்ன பிரச்சனைகள் இந்தியாவில் நடக்குது தெரியும், உலக ரீதியான பிரச்சனைகள் தெரியும், பலஸ்தீன் பிரச்சனை தெரியும். நிறைய செய்திகள் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நூறு செய்திகள் அந்த ஃபோனில் பார்த்து அறிந்து வைத்திருக்கிறோம், தெரிந்து கொள்கிறோம், படிக்க தெரியும் ஒரு நாளை. திருமறை குர்ஆன் அதிலே ஷிஃபா இருக்குன்னு நல்லா சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனில் நேரான பாதை இருக்குன்னு நல்லா சொல்லி காட்டுகிறான். திருமறை குர்ஆனிலே ஒளி உங்களுக்கு ஒளியை காண்பிக்கணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்படி எண்ணற்ற செய்திகள் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிவிட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நாளைக்கு மறுமை நாளிலே இந்த திருமறை குர்ஆன் இருக்கிறதே உங்களுக்கு சிபாரிசு பரிந்துரை செய்யும். திருமறை குர்ஆனை நீங்கள் ஓதுனீங்கன்னா, நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு மறுமை நாளிலே பரிந்துரை செய்யக்கூடியது திருமறை குர்ஆன் உங்களுக்கு சிபாரிசு செய்யும். ஏன் திருமறை குர்ஆனை எடுக்கிறீங்க, நீங்கள் புரட்டுறீங்க, படிக்கிறீங்க, அதில் இருக்கக்கூடிய வசனங்கள் எது செய்யணும் எது செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று திருமறை குர்ஆனை வசனங்கள் சொல்லுகிறதோ அதை நீங்கள் செயல்படுத்துகிறீர்கள். எதெல்லாம் ஹராம் என்று தடுக்கிறதோ அதை நீங்கள் தவிர்த்துக் கொள்கிறீர்கள். நாளைக்கு மறுமை நாளில் திருமறை குர்ஆன் பேசும், சிபாரிசு செய்யும், பரிந்துரை செய்யும். என்ன திருமறை குர்ஆன் நீங்கள் படித்து இந்த காரியத்தை செய்யக்கூடாது, செய்யாமல் இருக்கிறீங்க, அந்த திருமறை குர்ஆன் பரிந்துரை செய்யும். இந்த திருமறை குர்ஆனை படித்து விட்டு இந்த வசனத்தை கவனத்தில் வைத்துக்கொண்டு இந்த செயலை இவர் செய்யவில்லை, திருமறை குர்ஆன் பரிந்துரை செய்யும். இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் எதெல்லாம் வந்து செய்தால் நன்மை, அதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்க, திருமறை குர்ஆனை படித்து விட்டு செய்கிறீர்கள், அது பரிந்துரை செய்யும். இந்த திருமறை குர்ஆனை படித்து விட்டு இவர் இந்த நன்மைகளை செய்தார் என்று திருமறை குர்ஆன் பரிந்துரை செய்யும். அப்போ உலகமா மறுமையா என்று வரும் பொழுது உலக ரீதியான செய்திகள் நூறு செய்தியை படிச்சிட்டோம், உலகத்தில் இருக்கக்கூடிய பல செய்திகளை அறிந்து கொண்டோம். மறுமையில சிபாரிசு செய்யக்கூடிய திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ரெண்டு படிக்கலையே, நாம ஒரு மூணு வசனத்தை படிக்கலையே, ஒரு அஞ்சு நிமிஷம் படிக்கலையே. இங்கே தான் நாம எங்கே பண்ணுறோம்? உலகத்தை தேர்வு செய்கிறோம். உலகத்தை எங்கே தேர்வு செய்கிறோம்? நூறு செய்திகள், ஐம்பது செய்திகள், உலக ரீதியான செய்திகள் ஃபேஸ்புக் அப்படியே தட்டிட்டு போயிட்டே இருந்தோம்னா ஐம்பது செய்தி பத்து நிமிஷத்தில் ஐம்பது செய்தி நமக்கு தெரியும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்துருச்சு. வாட்ஸ்அப் எடுத்து அப்படி தட்டினோம்னா அதில் பத்து பதினஞ்சு செய்தி வந்துருச்சு, உலக ரீதியான செய்திகள். மார்க்கத்திற்காக மறுமைக்காக இதெல்லாம் படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம், என்ன செய்திகள் அறிந்து கொள்ளலாம், தப்பு கிடையாது. ஆனால் மறுமைக்காக வேண்டி நம்ம என்ன செய்திருக்கிறோம்? உலகத்தில் இந்த செய்திகள்லாம் தெரிஞ்சுக்கணும், எலெக்ஷனில் என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்கணும், பலஸ்தீன பிரச்சனை தெரிஞ்சுக்கணும், அமெரிக்கா பிரச்சனை தெரிஞ்சுக்கணும், பெட்ரோல் டீசல் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்.
தப்பு கிடையாது, அறிந்து வைத்துக் கொள்ளலாம். இதெல்லாமே உலகத்திற்காக வேண்டி. மறுமையில் சிபாரிசு செய்யக்கூடிய திருமறை குரானை நான் என்ன படித்தோம், எத்தனை வசனங்கள் ஓதி இருக்கிறோம், அந்த படித்து விட்டு அதன் பற்றி நம்ம பின்பற்றி நடந்தோமா இல்லையா, இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்கள் உலகத்தை தேர்வு செய்கிறீர்கள், மறுமையை மறந்து விடுகிறீர்கள். ஆனால் மறுமைதான் உங்களுக்கு சிறந்தது. வல் ஆஹிரத்து ஹைரும் அபுஹா, மறுமைதான் சிறந்தது, நிலையானது என்று சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போல இந்த உலகத்தில் வந்து நாம் என்னென்னலாம் செய்கிறோமோ அதற்குண்டான கூலி அல்லாஹ் கொடுத்துருவான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, உலகத்தில் வாழக்கூடிய மனிதன் என்பது அவன் மார்க்கத்துக்குள்ளே வந்து விட்டு, மார்க்கத்தை நான் கடைபிடின்னு சொல்லிவிட்டு அவன் பயணம் செய்கிறான். அப்படி பயணம் செய்யும் பொழுது நாம் முழுவதுமாக இந்த மார்க்கத்துக்குள்ளே இருக்கிறோம். அல்லாஹ் என்னென்ன சொல்கிறானோ அதெல்லாம் நம்ம பின்பற்றி வாழ்கிறோம். வாழக்கூடிய அந்த சமயத்தில் நம்முடைய சில செயல்கள் கொஞ்சம் தடுமாறி போய்விட்டாலும் அதுவும் வீணாக போயிடும். உலகம் நமக்கு அவசியம் இல்லை, மார்க்கம்தான் முக்கியம் என்ற முடிவு எடுத்துவிட்டு அவசியம் இல்லைன்னால் முழுவதுமாக அவசியம் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. மறுமை தான் முக்கியம், அதான் ஃபர்ஸ்ட், இது செகண்ட், அந்த மாதிரி அர்த்தம். அப்போ உலகம் செகண்டுன்னு வைத்து விட்டு மறுமை தான் நிரந்தரம் முக்கியமானது என்று முடிவெடுத்து இதுக்குள்ளே பயணம் செய்யும் பொழுது அங்கேயும் கூட சில சிக்கல்கள் நமக்கு வரலாம். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு, நீங்கள் வாழும் பொழுது உங்களுடைய கூலி இருக்கிறதே அது வீணாக போயிடக்கூடாது. உலகத்தில் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் கூலி எதிர்பார்த்து செய்கிறீங்க, சின்ன சின்ன செயலுக்கும் கூட கூலி எதிர்பார்க்குறீங்க. அந்த மாதிரி நீங்கள் மார்க்கத்திற்காக செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்துக்குமே அல்லாஹ் தஆலா அணு அணுவாக பார்த்து விட்டு கூலியை கொடுத்துருவான். அதற்காக தான் பயணம் செய்வோம். அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவர் திருமறை குரானை ஓதுகிறார், அந்த கல்வியை கற்றுக்கொள்கிறார். கற்றுக்கொண்ட அந்த கல்வியை அவர் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கிறார். நாளைக்கு மறுமை நாள் வந்து நிற்கிறார். திருமறை குரானை படிச்சிருக்கிறோம், ஓதி இருக்கிறோம். ஓதிய அந்த படித்த திருமறை குரானை நாம் நாலு பேர் கற்றும் கொடுக்கிறோம். கொடுத்து விட்டு மறுமை நாளில் போய் நிற்கும் பொழுது அல்லாஹ் தஆலா விசாரணை நடத்தி விட்டு சொர்க்கமா நரகமா என்று முடிவெடுக்கும் பொழுது இவர் வருவார். வந்து நிற்கும் பொழுது, இறைவா, திருமறை குரானை சிபாரிசு செய்யும்ல, திருமறை குரானை பரிந்துரை செய்யும்ல. அப்போ அவர் வந்து நிற்கிறார், பரிந்துரை செய்யும் சிபாரிசு செய்யும் என்று நிற்கிறார். அப்போ அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நீ உலகத்தில் வாழக்கூடிய இந்த வாழ்க்கையின் பொழுது திருமறை குரானை படித்தாய், திருமறை குரானை ஓதினாய், படித்த அந்த கல்வியை நாலு பேருக்கு நீ சொல்லிக் கொடுத்தாய். ஆனால் சொல்லிக் கொடுக்கும் பொழுது உன்னுடைய எண்ணம் என்ன? படித்த அந்த கல்வியை, நாலு பேர் கற்றுக் கொடுத்த கல்வியை நீ உலகத்தில் மக்கள் பார்க்கணும் என்பதற்காக வேண்டி, உன்னை சிறந்த கல்வியாளர் சொல்வதற்காக வேண்டி நீ பயணம் செய்தாய். நாம் செய்யக்கூடிய அமல்கள் கூட எப்படி இருக்கணும், அந்த கூலி எப்படி எதிர்பார்க்கணும்னா அல்லாஹ்விடம் தான் கூலி வேணும். உலகத்தில் நாலு பேர் இவர் நல்லவர், இவர் படித்தவர், இவர் சிறந்த வகையில் ஓதக்கூடியவர், அதுக்காக வேண்டி கிடையாது. அப்போ அல்லாஹ் சொல்றான், நீ எதை எதிர்பார்த்தாயோ அதை உலகத்திலே அனுபவித்து விட்டாய்.
நீ உலகத்தில் வாழும்போது நீ சிறந்த ஒரு கல்வியாளர், நீ சிறப்பான முறையில் திருமறை குர்ஆனை ஓதக்கூடியவர், நீ சிறப்பான முறையில் மக்களுக்கு கல்வி கற்றுக் கொடுங்கிற அந்த எண்ணம் உலகத்திலே உனக்கு கிடைச்சிருச்சு. மக்கள்லாம் சொல்லிட்டாங்க, இவர் திருமறை குர்ஆன் ஓதுனா சூப்பராக ஓதுவார், பிள்ளைகளுக்கு படி கொடுத்தாரா சூப்பராக படித்து கொடுப்பார். அந்த உன்னுடைய எண்ணம் உலகத்திலே நிறைவேறிவிட்டது, உனக்கு சொர்க்கம் கிடையாது அல்ல சொல்லிடுவானா. உலகத்தில் வாழக்கூடிய ஒருவர் ஷஹீதாகிறார், போயிட்டு ஷஹீது கூட அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உலகத்தில் வாழும் பொழுது ஒரு போரில் போய் ஷஹீதாகிறார். ஷஹீதாகக்கூடிய அந்த நபர் மார்க்கத்திற்காக, அல்லாவிற்காக, அல்லாவுடைய கூலிக்காக வேண்டி ஷஹீதாகணுமே தவிர, அவன் அந்த போர்க்களத்தில் சந்தித்து போர்க்களத்திலே ஷஹீதாகும் பொழுது நாலு பேர் புகழ வேண்டும், நாலு பேர் பாராட்ட வேண்டும், மிகச் சிறந்த முறையில் இவர் போர் செய்தார் என்று மக்கள்லாம் அவருக்குண்டான புகழ்ச்சி செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்தார்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீ எதை எதிர்பார்த்தாயோ அந்த உலகத்திலே நீ அடைந்து விட்டாய். அதே போல பொருளாதாரத்தை அல்லாஹ் தான் நிறைய கொடுத்துருக்கிறான். கொடுத்த அந்த பொருளாதாரத்தை நாலு பேர் பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி, நாலு பேர் புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி அவன் அந்த கொடுத்த பொருளாதாரத்தை நாலு பேருக்காக உலகத்திற்காக வேண்டி போய் அள்ளி அள்ளி கொடுக்குறான். அல்லாஹ் சொல்கிறான், நீ எந்த நோக்கத்திற்காக நீ பயணம் செய்தாயோ அந்த நோக்கத்தை உலகத்தில் அடைந்து விட்டாய், உனக்கும் சொர்க்கம் கிடையாது. அப்போ இந்த கூலியை எதிர்பார்த்து நாம் பயணம் செய்தாலும் அந்த அல்லாஹ்விடத்தில் கூலி கிடைக்கும் எண்ணத்தோடு பயணம் செய்யும் பொழுது உலகத்தில் நாலு பேர் சொல்கிறாங்க, அதற்காக நான் தொல்லை வர்றேன். உலகத்தில் போகலைன்னா இவங்க கேள்வி கேட்பாங்க, அதற்காக நான் தொல்லை வர்றேன். உலகத்தில் அவர்கள் பார்த்து நீங்கள்லாம் ஜக்காத்தை தர்றதில்லையே, அதற்காக எடுத்து ஜக்காத்தை கொடுக்குறேன். இது உலகத்தில் நாலு பேருக்கு பயந்தோ நாலு பேருக்காகவோ செஞ்சோம்னா அதற்குண்டான பயன் இங்கே அடைந்து விடுவோம், மறுமையினால கிடைக்காம போகாது. ஆக கூலி நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதிலும் கூட ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் அந்த பெற்றுக்கொள்ளக்கூடிய கூலி என்பது குறிப்பிட்ட சில மாதங்களாகவும் குறிப்பிட்ட சில நாட்களாகவும் அன்றைக்கு மட்டும் நாம் நிறைய பெற்றுக்கொண்டால் போதும் என்கிற எண்ணத்தில் இல்லாமல் எப்பவுமே இந்த மார்க்கத்தை பற்றி பிடித்து கொண்டு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதெல்லாம் மார்க்கம் என்று கற்றுக் கொடுத்தார்களோ அதன்படி நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம்னா கண்டிப்பாக அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்த கூலி இருக்கிறது. மிகச்சிறந்த ஒவ்வொரு செய்யக்கூடிய அணுவளுக்குண்டான நன்மைகளுக்கும் அல்லாஹ் தாலா கணக்கிட்டு கொடுப்பான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. ஆக நம்முடைய வாழ்க்கையில் பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தருணத்திலும் இந்த மார்க்கத்தோடு பயணம் செய்ய வேண்டும், பற்றி பிடித்துக் கொள்ளும் கூறிக்கொண்டு என்னுடைய முதல்வர் விடுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.